தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பிப்ரவரி மூணாம் தேதி புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் சார்பில் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காகன்னு சொன்னால், பல்கலைக்கழக மானியக்குழுன்னு சொல்லக்கூடிய U G C சமீபத்தில் புதிய வரைவு விதிகளை திருத்தம் செய்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையை எதிர்த்து பல்வேறு மாநிலங்களிலும் மாநில அரசுகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்திலும் தமிழக அரசு அதுக்கு அமுல்படுத்த மாட்டோம், அந்த வரைவு அறிக்கையை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மாணவர் அமைப்புகளும் இதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை ஏன் நாம் எதிர்க்க வேண்டும் என்றால், பாசிச பாஜக அரசு ஆட்சி பொறுப்பில் ஏற்றதிலிருந்து பல்வேறு கல்வித்துறையில் மாற்றங்களை கொண்டு வந்து திணித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திணிப்பை ஏற்காத மாநிலங்களுக்கு, குறிப்பாக பாராளுமன்றத்தில் வாதித்து நிறைவேற்றப்படாமலேயே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை கட்டாயமாக எல்லா மாநிலங்களிலும் திணித்து வருகிறது. அதை அமுல்படுத்தாத மாநிலங்களுக்கு கல்வி நிதியை வந்து தர மறுப்பது என்ற அராஜக போக்கை, ஜனநாயக விரோத போக்கை தொடர்ந்து பாஜக அரசு கையாண்டு வருகிறது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு பல்கலைக்கழக மானியக் குழுவின் வழியாக கல்வித்துறையை கார்ப்பரேட் காவிமயமாக மாற்றும் நோக்கத்தில் இந்த வரைவு விதிகளை வெளியிட்டிருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் நியமனத்தில் இன்னைக்கு மாநில அரசுனுடைய உரிமைகளை பறிக்கும் நடவடிக்கை. இது மாநில அரசுனுடைய உரிமை என்று மட்டும் நாம் பார்க்க முடியாது. தமிழகம் மட்டுமல்ல, மற்ற மாநில மக்களுடைய உரிமை சார்ந்தது. இன்னைக்கு மாநில அரசை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். மாநில மக்களுடைய வருவாயில தான் இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, கல்வி அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது எல்லா அதிகாரத்தையும் மையத்துவப்படுத்துவது. இன்னைக்கு யூஜிசியின் வழியாக பாஜக நினைக்கின்ற அந்த கல்வி திட்டத்தை கல்வித்துறையில திணிப்பது என்கின்ற அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த வரைவு விதிகள் திருத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கணும்னு சொன்னா பத்து ஆண்டுகள் அவர் பேராசிரியராக பணியாற்றியிருக்கணும். அந்த துறை சார்ந்த அனுபவம், அறிவு அவருக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவரை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு விதிகள் இருக்கு. இந்த விதிகளை இவங்க மாத்துறது அப்படிங்கிற நடவடிக்கைக்கு போறாங்க. இந்த மாற்றம் என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு கம்பெனியினுடைய முதலாளியை கொண்டு வந்து துணைவேந்தராக நியமிக்க முடியும், அல்லது இந்த துறைக்கு சம்பந்தமில்லாத ஒரு நபரை துணைவேந்தராக நியமிக்க முடியும்.
அல்லது ஆர்எஸ்எஸ் ஆட்கள் இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்து, எச் ராஜா கூட வந்து ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களாக நியமிக்க முடியும் என்பதற்கு இந்த புதிய விதிகள் சாதகமாக இருக்கு. அதோடு மட்டுமல்ல, மொத்த கல்வித்துறையையும் கார்ப்பரேட் முதலாளிகள்கிட்ட கொடுப்பது, காசு இருந்தா படி, காசு இல்லைன்னா படிப்பு இல்லை என்ற கார்ப்பரேட் கொள்கைகளையும் அவனுடைய வர்ணாசிரம அடிப்படையில சூத்திரனுக்கு எதுக்கடா கல்வி அப்படிங்கிற இந்த இந்த காவி கொள்கைகளையும் ஒன்றாக இணைத்து கல்வித்துறையை கைப்பற்றுவது என்ற நோக்கத்திற்காக இன்னைக்கு யூஜிசியின் வழியாக பாஜக, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் கும்பல்கள் இந்த திட்டத்தை அமுல்படுத்துகிறார்கள். இதை நாம் விட்டுட்டோம்னு சொன்னா இன்னைக்கு கல்வித்துறை நம்ம கையை விட்டு போயிடும். இப்ப கல்வித்துறை எப்படி மாற்றப்படும்? இன்னைக்கு சமீபத்துல சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் காமகோடி வந்து ஒரு நிகழ்ச்சியில பேசினார். என்ன பேசினார்னா, மாட்டு கோமியத்தை குடிங்க, மாட்டு கோமியத்தை குடிச்சோம்னா உடம்பு சரியில்லாம போறதெல்லாம் சரியாயிடும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவியலுக்கு புறம்பாக ஒரு முட்டாள்தனமான கருத்துக்களை பேசுறாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஆட்களை தான் இன்னைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களாக நியமிப்பார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்ள போகிறோமா? இந்த கல்வி முறையை நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து நம்ம பிள்ளைய வந்து அறிவியலுக்கு புறம்பான ஒரு புராண இதிகாச கல்வியை கற்றுக் கொடுக்க போறோமா என்பதுதான் நம் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கேள்வி. எனவே மாணவர்களுடைய கல்வியையும் பறிக்கின்ற இந்த தேசிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட மாணவர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம். அந்த அடிப்படையில தான் எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வருகிற மூன்றாம் தேதி இந்த போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் கல்வியாளர்கள், ஊடகவியலாளர்கள், மாணவர் அமைப்பின் தலைவர்கள் என பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கல்வியின் மீது, மாணவர்களின் மீது அக்கறை கொண்ட அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அணிதிரண்ட வாரீர் என புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி உங்களை அறைகூவி அழைக்கிறது. நன்றி.